ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 48. பின்னல் திரைக்கடல் மதுக்குடம் அறத்தேக்கு பெய்முகில் காருடலம் வெண் பிறைமதி கூன்குய கை கடைஞரோடு புடைபெயர்த்து இடைநுடங்க ஒல்கும் மின்னல் தடித்து கரும்பொன் தொடி கடைசி மெல்லியர் வெரீஇப் பெயர வான்மீன் கணம் வெருக்கொள்ள வெடிவரால் குதிகொளும் விண்புலம் விளைபுலம் என கன்னல் பெருங்காடு கற்பகக் காடு வளர் கடவுள் மா கவளம் கொள காமதேனுவு நின்று கடைவாய் குதட்ட கதிர்குலை முதிர்ந்து விளையும் செந்நெற் படப்பை மதுரைபதி புரப்பவள் திருப்பவள முத்தமருளே. சேல் வைத்த வெண்கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவள முத்தமருளே. இதன் பொருள், பின்னுதலைப் போன்ற அலைகளையுடைய கடல் என்ற கல்குடம் முழுவதும் வெறுமையாகும்படி குடித்து வயிறு நிறைய பெற்ற மழை பெய்கின்ற மேகம் போன்ற கரிய உடம்பையும் வெண்மையான மதியைப் போன்ற வளைந்த அரிவாளையும் கையில் கொண்ட உழவருடன் இடம் விட்டு பெயர்ந்து இமை அசைய தளரும் ஒளியுடைய மின்னல் போன்ற கரிய பொன் வளை சூடிய உழவப் பெண்கள் அஞ்சி விலகும்படியும், விண்மீன் கூட்டம் குதிக்கின்ற வானிடத்தை விளைநிலம் என கூறும்படியும், பெரிய கருப்பங்காட்டில் கற்பகச் சோலையில் வளர்கின்ற தெய்வ யானையான ஐராவதம் உணவாக உண்ணும்படியும், காமதேனு என்ற பசுவும் நெற்பயிரை மேய்ந்து தனது கடைவாயை அசைக்கவும், நெற்கதிர்கள் முற்றி விளையப்பெற்ற செந்நெல் வயல்களையுடைய மதுரை என்ற நகரத்தை காக்கும் அரசியே, அழகான பவளம் போன்ற வாய்முத்தம் தந்தருளுக. மீன் பொருந்திய ஒளியையுடைய கொடியை வலம் வைத்த பெண் கொடியே, அழகிய பவளவாய் முத்தத்தை அளித்தருள்வாயாக என்பதாகும்.